ஸ்மித் விக்கில்ஸ்வர்த் ஒரு முறை தன்னுடைய ஊழியங்களை செய்வதற்காக வெளி தேசங்களுக்கு புறப்பட்டு சென்றார். வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக அவரை மகிழ்ச்சியோடு வழி அனுப்பி வைக்கின்றார்கள். புறப்பட்டு சென்றவர் பல்வேறு தேசங்களிலே மிகவும் கர்த்தர் அவரை வல்லமையாய் பயன்படுத்தினார். அநேக மக்கள் உயிர் பெற்று ஜீவன் பெற்று எழும்புகின்றார்கள், பரலோக பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளுகின்றார்கள். மிகுந்த மகிழ்ச்சியோடு அதே ஆரவாரத்தோடு அவர் திரும்ப வீட்டிற்கு வரும்பொழுது அங்கே பார்த்தால் மிகுந்த ஒரு சோகமான நிகழ்ச்சி. மனைவி மரித்து போனார்கள். உறவினர்களும் அக்கம் பக்கத்தில் இருந்த எல்லாரும் வந்து அடக்கம் செய்வதற்கு ஆயத்தம் செய்து கொள்ள உள்ளே சென்றவர் மனைவியினுடைய கையை பிடித்து இயேசுவின் நாமத்திலே எழும்பு என்று சொல்ல ஆண்டவர் அந்த மனைவியை உயிரோடு எழுப்புகிறார். ஆம், அற்புதத்தின் தேவன், அதிசயங்களை செய்கிறவர். இதை பார்த்த உடனே அத்தனை பேரும் ஆண்டவரை அறிந்து கொள்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. அவர்களை ஒருபோதும் அவர் வெட்கப்படுத்துவதில்லை. ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்களையும் வெட்கப்படுத்த விட மாட்டார். God bless you.